அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று சர்வ அமாவாசை நாளாகும். ஆதலால் நம் அன்னை அங்காள பரமேஸ்வரியின் அருளானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நம் அன்னையை துதிக்கும் விதமாக அன்பே உருவமாய் கொண்டு அனைத்து உயிர்களையும் காப்பதற்கு மாரி என்ற அவதாரத்தில் குடிக்கொண்டு அமர்ந்திருக்கும் நம் அன்னை சமயபுரத்தாளை மனதில் நினைத்து இன்றும் அவளை போற்றி துதிக்கும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சந்தன காப்பிட்ட உன் திருமுகத்தை பார்த்தவுடன் எந்த அழகும் பார்ப்பதற்கு எந்த மனம் நாடவில்லை. சிந்தனையில் உனை நினைந்தேன், ஜெயம் செய்தேன் ஒருமையுடன். வந்து என்னை காத்தருள்வாள் சமயபுரம் மாரியம்மா. வந்து என்னை காத்தருள்வாய் சமயபுரம் மாரியம்மா. இது வேண்டும் அது வேண்டும் என்னுள்ளம் அழைகிறதே, எது சரியோ அதை தருவாய் கண்ணனூர் அமர்ந்தவளே. விதவித ரூபிணியே வித்தை கோர் நாயகியே, பதமருள்வாய் சமயபுரம் பார்ப்புகழும் மாரியம்மா. நொந்து நொந்து என் மனது நோக்கிடம் மானதுவே, பந்தமர வழி சொல்வாய் சமயபுரம் மாரியம்மா. கந்தமலர் ஊடை திகழ் கண்ணனூர் பதிவாழும் சுந்தரி நான் உன் தியானிக்க வரமருள்வாயே. சுந்தரியே நான் உன்னை தியானிக்க வரமருள்வாயே. ஆயிரம் கண்ணுடைய சமயபுரம் மாரியே, அண்டி உன் தாழ் பணிந்தேன் ஆர்வமாய் வந்தென் தொல்லைகள் நீங்கி துணை புரிந்து அருள் புரிவாயே தாயே, துணை புரிந்து அருள் புரிவாயே. ஆன்ற தவ முனிவர்கள் மன்னர்கள் பக்தர்கள் வழிபட்டு வந்த தாயே, அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னையே கண்ணனூர் மாரியே, அன்னையே கண்ணனூர் மாரியே. பக்தி நெறி மேலிட்டு பித்தனாய் உன் சன்னதியில் கவி பாடி தான் பணிந்தேன் துக்கமிழக உன் சன்னதி வளம் வந்தேனே. துன்பமதை தீர்த்தருள்வாயேன் தாயே, துன்பமதை தீர்த்தருள்வாயேன். ஓங்கார தேவியே உஜ்ஜயினி காளியே பொன்கரகம் பூண்ட தாயே, அருளோங்கும் அருள் தரு அரங்கனின் தங்கையே அன்னையே கண்ணனூர் மாரியம்மா, அன்னையே கண்ணனூர் மாரியம்மா. இடுகாட்டு எலும்பினை மாலையாய் பூண்டி சுடுகாட்டு சாம்பல் பூசும் உடுக்கையொளி கிளம்பியே உலகை ரட்சித்திடும் ஆயி திரு கருமாரி என் தாயி ஆயி திரு கருமாரியே. எக்கால தேவியே காரண சௌந்தரி கண்ணகியே உனை பணிந்தேனே. அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னையே கண்ணனூர் மாரியம்மா, என் தாயே கண்ணனூர் மாரியம்மா. சாம்பவி சாரதா சமயபுர மாரி உன் சந்நிதியில் தான் பணிந்தேன். சாந்தியின் குறைகளை தீர்த்திட காத்திட இன்னும் மனம் இறங்கவில்லையேன் தாயே, இன்னும் மனம் இறங்கவில்லையே. தீர்த்த புனலாடி திருக்காவேரி வடகரையில் தீமூட்டி அமர்ந்தாயே என் தாயே, தீமூட்டி அமர்ந்தாயே. அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னையே கண்ணனூர் மாரியம்மா, என் தாயே கண்ணனூர் மாரியம்மா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த பிழைகள் எல்லாம் பொறுத்தருள வேண்டும் அம்மா, என் தாயே காத்தருள வேண்டும் அம்மா. நின் பாதம் சரணடைந்தோ என் தாயே காத்தருள வேண்டும் அம்மா.
சிவாய நம. நம் அன்னையின் அருளானது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாகவும் அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.